வணக்கம். இந்த கரூருடைய விபத்தில் ஒட்டுமொத்தமாக ஃபெயிலியர் வந்து தமிழ்நாடு அரசும் உளவுத்துறையும் மற்றும் காவல்துறை மேலே தான் இருக்கிற மாதிரியே இருக்குது. ஆனால் இந்த திமுக கும்பல் வந்து விஜய் மேலே போர்ட்ரேட் பண்ணுது. அதாவது அவர் தான் குற்றம் பண்ணார்னா, அவர் என்ன குற்றம் பண்ணார்னா, லேட்டாக பிரச்சாரம் பண்ண வந்தது தான் அவரோட குற்றம். நீங்கள் பத்தாயிரம் பேர்த்துக்கு ஐநூறு காவல்துறை கொடுத்தோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அங்கே இருந்தது இருபதாயிரம் பேர். அப்போ உங்களுடைய உளவுத்துறைன்னு ஒரு ரிப்போர்ட் வச்சுருப்பீங்கள்ல, அதாவது ஒரு மாவட்டத்துக்குள்ளே எத்தனாயிரம் பேர் வர்றாங்க போகிறாங்க அப்படின்ட்டு ஒரு டேட்டா வச்சுருப்பீங்கள்ல, அந்த டேட்டாவை எடுத்து பார்த்தா முடிஞ்சு போச்சே. அதாவது பத்தாயிரம் பேர் வந்துட்டாங்கன்னா அது அதுக்கு அதிகமாக வர்றாங்க, கூட்டம் வருது அப்படின்னா நீங்கள் வந்து பக்கத்து மாவட்டத்தில் இருந்து நீங்கள் வந்து காவல்துறை அந்த ஃபோர்ஸை கூப்பிடலாமே. ஏன் காவல்துறை கண்காணிப்பாளருக்கு அந்த அதிகாரம் இல்லையா என்ன? இல்லை டிஜிபி பர்மிஷன் தரலையா? இல்லை முதலமைச்சர் பர்மிஷன் தரலையா? ஒட்டுமொத்தமாக உங்கள் மேலேயே குற்றம் வச்சுக்கிட்டு ஒரே ஒரு ஆள் மேலே மட்டும் நீங்கள் பிளைன் பண்ணுறீங்க, அதாவது குற்றம் சாட்டுறீங்க அவர் மேலே. அவர் இன்னொரு தப்பும் பண்ணிட்டாப்புல. என்ன பண்ணியிருக்கணும்னா, திருச்சியில் போய் ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாளே வந்து இந்த உயிரிழந்த நபர்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் பண்ணியிருக்கணும். அப்படியும் பண்ணியிருக்கலாம். அப்படியும் பண்ணியிருந்தால் திமுக கும்பல் வேறு மாதிரியான அரசியல் கூட பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. வேறு மாதிரியான அரசியல்னால், ஏன்னா வண்டியில் நின்று பேசும்போதே நீ செருப்படுத்த தெரியலைன்னா நேரட்டாக வரும்போது அந்த அளவுக்கு நீ எந்த மாதிரியான குடைச்சல் கொடுப்ப? இந்த அணில் கூட்டமும் சும்மா இருக்காது. திரும்பவும் அண்ணனை அண்ணனை பார்க்க போகிறேன்னு திரும்பவும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த விஜய் அவர்கள் வந்து சென்னைக்கு போயிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவர் மேலேயும் தப்பு சொல்லி என்ன பண்ணுறது? அவர் கொஞ்சமாவது அந்த அரசியலை கற்றுக்கிட்டு அந்த ஃபீல்டுக்குள்ளே வந்திருந்தால் பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கும். ஒரு இடத்துக்கு, அதாவது கரூர் என்ற ஒரு இடத்துக்கு போகிறோன்னா அது வந்து ஒரு கிரிட்டிக்கலான ஏரியா. அதனால தான் சொல்கிறேன், தயவு செய்து அரசியலை கொஞ்சம் புரிஞ்சவங்களனாச்சும் கூட வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டு அரசியலை கொஞ்சம் புரிஞ்ச நபர்கள் இந்தந்த இடத்துல எல்லாம் இந்த மாதிரியான அரசியல் இருக்கும், தயவு செய்து கொஞ்சம் பார்த்து கவனமாக நடந்துக்குங்க விஜய். உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கக்கூடிய இடத்துல ஒருத்தரை நியமிங்க, அதாவது வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன பயல்களை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணால் சத்தியமாக இந்த மாதிரியான உயிர் சேதங்கள் இன்னமும் கூட அதிகமாக வாய்ப்பு இருக்குது. திரு விஜய் அவர்களே புரிஞ்சுக்கங்க.